கார்த்தி ரேவதி சீரியலை இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயா வந்து கார்த்திகிட்ட வசமாக வந்து அந்த பேப்பர் ஆதாரத்தோடு வந்து சிக்கிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வீசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குறெல்லாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மாட்டிட்டா இருக்கும். மாயா மாட்டுக்கும் வந்து அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள்ட்ட வந்து பேப்பர் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு மகேஷ்ட்டு சொல்லிவிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்புறாங்க. அந்த இடத்துக்கு வந்துகிட்டு இருக்காங்க, வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கார்த்தி நம்மளை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் வந்து கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே நம்ம மாட்டுக்கும் எந்த விதமான ஆதாரமும் எங்கேயுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க மாயா அந்த இடத்துல. நீங்கள் கரெக்டாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி மயில் வாகனத்துக்கிட்ட கார்த்தி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. உண்மையிலே இந்த புடவை அவங்களோடதா? இந்த புடவையை பார்த்தோன்னே வந்து எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வந்துச்சு கார்த்தி. நான் மண்டபத்தில் வெட்டியாக தான் இருப்பேன்னு உனக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது நான் வந்து எல்லாரையும் பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா யாரா இந்த ப்ளூ கலர் சாரீ வந்து கட்டியிருக்கான்னு சொல்லி ஒரு பாட்டு தோணுச்சா. அதுக்கப்புறம் தான் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தேன் மகேஷோட அண்ணி. சரி போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்தேன். அதனால தான் எனக்கு இந்த புடவையோட நிறம்லாம் கரெக்டாக வந்து ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா தான் சொல்கிறீங்களா? நான் தான் சொன்னேன்ல, நான் வெட்டியாக தான் இருந்தேன் கார்த்தி. நான் ஒரு வாட்டி பார்த்துட்டேன்னா நிச்சயம் வந்து உன் கண்ணிலேருந்து யாரும் தப்ப முடியாது. அந்தளவுக்கு இல்லாட்டாலும் நானும் வந்து பார்த்த விஷயத்த எல்லாரும் எத்தனை வாட்டி கேட்டாலும் நான் மாற்றியெல்லாம் பேச மாட்டேன். யாராக இருந்தாலும் கரெக்டாக நெத்தி அடியாக தான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லும்போது இவங்க கண்ணில் இருக்கிற தைரியத்தை பார்த்தா நிச்சயம் இவங்க உண்மையாக தான் சொல்கிறாங்க. இங்கே துளி கூட வந்து சந்தேகம் வர மாதிரியே தெரியலையே. சரிங்க என்ன எதுவும் பார்ப்போம். முதல்ல நீ போ கார்த்தி, சாமுண்டீஸ்வரி வந்து கூப்பிட்றாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு நான் வரேன், அது அப்போ தான் சரியாக இருக்கும், என்னையும் நாலு பேர் வந்து மதிப்பாங்கன்னொன்னே சரி நான் போகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி வந்து கூப்பிட்றாங்க. மேடம் எங்கே மேடம் போகிறோம் அப்படின்னோடனே நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்த உடனே தான் அவங்களுக்கு இது மாதிரி பிரச்சனையாச்சுல்ல மல்லிகாவோட பொண்ணுக்கு, அவங்கள போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னோன்னே கார் எடுத்துகிட்டு மாதம் அங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அந்த பேப்பருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே நம்ம மாயா, அவங்க வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த குழந்தைய வந்து பார்த்துட்றாங்க. அச்சச்சோ இந்த குழந்தைக்கு ஞாபகம் வந்து நம்மளை மாட்டி விட்டுட்டானா காரியமே கெட்டு போயிடுமே அப்படின்னு சொல்லும்போது கதவு வந்து திறந்துருக்கு. யதார்த்தமாக வந்து மாயாவை வந்து நேருக்கு நேராக வந்து பார்த்துட்டாங்க அந்த இடத்துல அந்த குழந்தை. உடனே வந்து என்னது நம்மளே பார்த்துட்டு இருக்கா, அச்சச்சோ எல்லாமே தெரிய போதே, இப்போ என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு சரியாக ஞாபகம் இல்லை போல இருக்குது அந்த இடத்துல அந்த குழந்தைக்கு. உடனே வந்து இனிமேட்டு வந்து ஞாபகம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, கதவு திறந்துருந்தா அது அவ்வளோ பாதுகாப்பு கிடையாது, கதவை வந்து சாத்திடலான்னு சொல்லிட்டு கதவை வந்து சாத்திட்டு அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. கொஞ்சம் ஏஞ்சி போய் பார்த்தா கார்த்தியும் ஒரு பக்கம் சாமுண்டேஸ்வரி மாசா வந்து இவங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா அது சத்திய சோதனையாக இருக்கே, இனிமேட்டு நம்ம இங்கே இருந்தால் பிரச்சனை மேலே பிரச்சனை தான், நம்ம இங்கேருந்து வந்து எஸ்கேப் ஆயிடலாம், அதுதான் கரெக்டுன்னு சொல்லி தனியாக வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து மாயா மாயானுங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. என்னடா அது மாயா மாயான்னு கூப்பிட்றாங்களே, இது சரிப்பட்டு வருமா வராதா, இப்போ போனேன்னா நிச்சயம் வந்து அது என்ன பேப்பர் ஏது பேப்பருங்கிற மாதிரி கேட்டாங்கன்னா நான் வசமாக வந்து சிக்குவேனே அப்படின்னு சொல்லும்போது நம்மளை பார்க்க வந்திருக்காங்களா இல்லை வேறு யாரும் பார்க்க வந்திருக்காங்களான்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துல சாமுண்டேஸ்வரி மாட்டுக்கும் அந்த குழந்தைய பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த ரூமுக்கு வந்து போகிறாங்க. மல்லிகாவும் இருக்காங்க. சாரி மல்லிகா, என்னை மன்னிச்சிரு, எங்கள் வீட்டு விசேஷத்துக்கு வந்து தானே இது மாதிரி ஆச்சு, இதனால் என்ன இருக்குது, விடுமா, ஏதோ யதார்த்தமாக ஆகணுன்ட்டு இருக்கு, சரி விடு பார்த்துக்கலாம், இதெல்லாம் ஒரு பிரச்சனையாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல மல்லிகா. இப்போ எப்படிமா இருக்க? நான் நல்லா இருக்கேன் ஆண்டி, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி தான் க்யூட்டாக அழகாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல மல்லிகாவோட பொண்ணு. ஒரு பக்கம் என் பேர் ராதிகா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு நர்ஸு கேட்கும்போது, என்னது ராதிகாவா? இல்லைங்க என் பேர் ராதிகாங்க, மாயா மாயான்னு கூப்பிட்டீங்க அப்படின்னா தவறுதலாக வந்து எழுதியிருக்காங்க போல இருக்குது, அதனால தான் நான் வந்து வந்து நிற்கலன்னு சொல்லி என்னென்னமோ சொல்கிறாங்க. ஓ உன்னோட தானே இது, உன்னால் உறுதியாக சொல்ல முடியுமா? ஆமாங்க என்னோட தாங்க, இந்த டேட்டுக்கு இந்த டயத்துக்கு நான் தான் வந்தேன்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே அந்த சான்றிதழை வந்து வாங்கிட்டு இங்கேருந்து தப்பிச்சோன்னு போவோன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து கார்த்தி வந்து ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க இவங்களோட நடவடிக்கை எல்லாம். எதுக்கு மாயா வந்து நம்மளை பார்த்து பயந்து ஓடணும், அப்போனா தப்பெல்லாம் இவங்க மேலே தான் இருக்குது, மகேஷை பற்றி தெள்ள தெளிவாக வந்து விசாரிக்கணும், இல்லாட்டி பிரச்சனை மேலே பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க கார்த்தி. அவங்க மாட்டுக்கு வந்து மாயா எஸ்கேப் ஆகிறதா பார்க்கும்போது கரெக்டாக அவங்கள வந்து நிப்பாட்டிடுறாங்க. எங்கெங்க நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கங்கிற மாதிரி செம கடுப்பில் வந்து கேட்குறாங்க நம்ம கார்த்தி. இல்லைங்க நான் வந்து இங்கே வேறு ஒரு காரணத்துக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு அதை சொல்கிறாங்க. சரிங்க எனக்கு அர்ஜென்ட்டாக வேலை இருக்குது, நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. உடனே வந்து கார்த்திக் சந்தேகம் வந்துருச்சு. வாங்க நான் உங்ககிட்ட வந்து விசாரிக்கணும்னு சொன்னோன்னே, அச்சச்சோ இவன் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து கூட்டிகிட்டு போயிட்டானா, அதுக்கப்புறம் பிரச்சனையாயிடுமே, நம்மளால் தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வெளியில தான் கூட்டிகிட்டு வராங்க. கார் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. இந்த புடவை உங்களோடதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னது நம்ம புடவை எடுத்து நம்மள்ட்டே வந்து காட்டுறான், சரி இது மாதிரிலாம் அவன் கேட்பான்னு தெரிஞ்சு தானே நம்ம வேறு மாதிரி இந்த பிரச்சனையை வந்து டைவர்ட் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு, ஆமாம் கார்த்தி இந்த புடவை நான் தான் வந்து அந்த மேனேஜர்கிட்ட வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன், நீங்கள் தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தீங்களா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் இது யாரோ ஒருத்தவங்க மிஸ் பண்ணிட்டாங்க, அதனால தான் அந்த புடவையை வந்து அந்த மேனேஜர்கிட்ட கொடுத்துட்டு தான் நான் வந்தேங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அங்கேருந்து போகிறப்ப காருக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க மாயா. அந்த மேனேஜருக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க, கல்யாண மண்டபத்தோட மேனேஜருக்கு, இந்த புடவை யார் கொடுத்தது? அதாவது மாப்பிள்ளையோட அண்ணின்னு சொல்லி கொடுத்தாங்க, ஆனால் அவங்க பேர் மறந்துட்டேன்பா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது மாயாவான்னு கேட்குற மாதிரி கேட்குறாங்க கார்த்தி. ஆமாம் மாயாங்கிற மாதிரி சொன்னோன்னே, பாத்தியா நம்ம சொன்ன விஷயத்தெல்லாம் நம்பாமல் கார்த்தி வந்து கிராஸாக வந்து விசாரிக்கிறானா, நம்ம மேலே ஏதோ ஒரு சந்தேகம் வந்து வந்துருச்சு, இப்போ வேற இவங்க இந்த பொண்ணை வேற பார்க்க வந்திருக்காங்க, கடவுளே என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல மாயா. ஒரு பக்கம் வீட்டுக்கு வந்து போகலாம், இனிமேட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையாக மட்டும் இருந்தால் மட்டும் பத்தாது, உஷாராகவும் இருக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாயா வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க.
ஒரு பக்கம் சந்திரலேகா வந்து காட்டுறாங்க. சந்திரலேகா வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. நம்ம எல்லாரும் வந்து கார்த்தியை நம்பவே கூடாது, கார்த்திகிட்டேருந்து நம்ம குடும்பத்தையும் வந்து காப்பாற்றணும். ஏன்னா கார்த்தி வந்து என்ன மாதிரி வேணான்னு இருக்கலாம், அவன் இங்கே சந்தர்ப்பம் கேட்டது கூட நம்ம வீட்டோட சொத்தை கூட எடுத்துகிட்டு போகலாம், நகை பணத்தை கூட யோசிச்சு வச்சுருக்கலாம் அந்த இடத்துல. அதனால் நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சொன்னதெல்லாம் வந்து நிச்சயம் நடக்காது அப்படின்னு சொல்லி ரேவதி மட்டும் பேசுகிறாங்க. உனக்கு என்ன தெரியும், நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும், யார் மேலேயும் சந்தேகம் வந்துருச்சுன்னா நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி அப்போனா நீங்கள் யாரும் வந்து நம்ப போகிறதில்ல, இப்போ பேசியும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க கார்த்தி. எப்படி இருந்தாலும் அவங்கள ஒரு நொடி ஆகுமா அவங்க ஃப்ரண்ட்டில் வந்து நிற்க வச்சா அந்த குழந்தைய வந்து சொல்லிடும். ஆனால் இந்த கண்ணோட்டத்தை வேறு மாதிரி தான் நம்ம கொண்டு போகணும். என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு ஃபுல் டீட்டெயிலையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த பிரச்சனையை சாமுண்டீஸ்வரி கிட்டே வந்து கொண்டு போகணும். இல்லாட்டி நடுவுலேயே வந்து தெரிஞ்சிச்சுன்னா எல்லோரும் வந்து இந்த பிரச்சனையை வந்து ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணி நம்ம மேலே பழி போட்டுருவாங்க. பிரச்சனை என்னமோ அவங்கக்கிட்ட தான் இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து கோயிலுக்கு வந்து போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்து போகிறாங்க. சாமுண்டீஸ்வரி தான் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயிலை வந்து கட்டிகிட்டு இருக்காங்க போல இருக்குது அந்த இடத்துல. உடனே வந்து சிவனாண்டியும் அந்த கோயிலுக்கு தான் வந்து வராங்க. வந்து அவங்கள்ட்டலாம் வந்து விசாரிக்கும் போது, என்னம்மா வியாபாரம்லாம் எப்படி போகுது? எங்களால் என்னையா, நாங்கள் தான் அந்த கோயிலே வந்து நல்லபடியாக பராமரிச்சுக்கிட்டு இருக்கோம், கும்பாபிஷேகம் வேறு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன எதிராது, கொஞ்ச நேரத்தில் வந்து நம்மளே அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி சிவனாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்கப்ப சாமுண்டீஸ்வரி வந்தோன்னா கொஞ்சம் தள்ளி நிற்கிறாங்க. எப்படி வியாபாரம்லாம் போகுது? உங்கள் புண்ணியத்தினால நல்லாவே போகுது. எங்களுக்கு வேற இந்த கோயில் நிர்வாகம் பொறுப்புலலாம் கூட நீங்கள் தானம்மா வந்து பத்திரமா பார்த்துக்க சொல்லியிருக்கீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கலசத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறோம், வீட்டில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் கையால் வந்து எடுத்துகிட்டு வந்து சாமிகிட்ட வந்து ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது, என் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் நடக்க போகுது, அதனால் அவளே வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு அவள் கையாலே எடுத்துகிட்டு வந்து கொடுக்கட்டும், அதான் எனக்கும் சந்தோஷங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னடா நிச்சயம் வந்து இந்த கல்யாணம் வந்து நடக்க போதா? கல்யாணம் நடக்க வேண்டிய நேரத்தில் வந்து மாப்பிள்ளை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து போட்டு உடைக்க தான் போகிறேன், அப்போ தான் நீ அசிங்கப்பட்டு நிற்ப, அதுக்காக தானே நானும் காத்துட்ருப்பேன், அதுக்கு முன்னாடியே வந்து கார்த்தியை உன் வீட்டிலேருந்து அடித்து துரத்திடுவேன், அதுக்கப்புறம் உன்னால் எதையுமே வந்து சமாளிக்க முடியாது, நீ என்கிட்ட வசமாக சிக்குவ, இதுக்காக தானே இத்தனை நாளாக காத்துட்ருக்கேன்னு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல சிவனாண்டி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.